துலா ராசி அன்பர்கள் உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். துலாம் அஞ்சாம் பாவம் பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்துல ராகு. பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்துல ராகு அப்படின்னும் போது நம்மளுக்கு ஒரு குழப்பம் வரும். ஐயோ பிள்ளைங்க சார்ந்து ஏதாவது கன்ஃபியூஷன் வருமா, பிரச்சனை வருமா அப்படின்னு. அதெல்லாம் நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா குருனோட பார்வை இருக்கிறதுனால ராகு வந்து பயங்கரமா நம்மள எதுவும் கெடுக்க முடியாது. ஆனா கொடுக்கக்கூடிய நல்லது மட்டும் சாலிடா கொடுத்துருவாரு, கவலைப்பட வேண்டாம். ஏகப்பட்ட எதிரிகள் மிலு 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 மிலுன்னு இருக்காங்களே, அந்த எதிரிகள்லாம் காணாம போக வைக்க போறாரு, எதிரிகளை மண்டியிட வைக்க போறாரு. இதுதான் சனி இந்த ரெண்டரை வருஷமும் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய பலன்கள். அப்படி இருக்கும்போது இப்ப சனி வக்ரகதி அடைகிறானே, ஐயோ திருப்பி பழையபடி எதிரிகள் முளைச்சுடுவாங்களோ, திருப்பி பழையபடி கடன்லாம் அடைக்க முடியாம போயிடுமோ, இன்னும் கடன் வாங்கிடுவோமோ, நோயிலிருந்து இப்பதானே ஒரு விமோச்சனம்னு வந்திருக்கு, அந்த நோயிலிருந்து விமோச்சனம் திருப்பி போயிட்டு திருப்பி பழையபடி நோயினால பீடிக்கப்படுவோமோ அப்படின்லாம் கிடையாது. கொஞ்சம் நல்லா இருக்காரு சனி, கொஞ்சம் வக்ரகதி அடைஞ்சிருக்காருன்னு போது நற்பலன்கள் கொஞ்சம் கம்மியாகும் தானே, உண்மை, கொஞ்சமா ஸ்லோ ஆகும் அப்படின்னு சொல்லலாம். ஆனா இன்னும் ஒரு சூப்பர் டூப்பர் பலன் இருக்கு. அது என்ன மாசம் பன்னெண்டாம் தேதி செவ்வாய் பதினோராம் பாவத்துல இருந்து விரயஸ்தானத்துக்கு பன்னெண்டாம் பாவத்துக்கு வரார்.
அப்படின்னா
இது வந்து பொதுவா கன்னி செவ்வாய் கடலும் வற்றும் அப்படிம்பாங்க. இந்த விரைய செவ்வாயினால என்னங்க நடக்கும் அப்படின்னா ஒன்றும் பெருசா யோசிக்க வேண்டாங்க. வணக்கம், நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா ஆடி மாத பலன்கள் தாங்க பார்க்க போறோம். ஆடி மாதம் ஜூலை மாதம் பதினேழாம் தேதி முதல் ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி வரை என்னென்ன கிரகங்கள் என்னென்ன பாவத்துல இருக்காங்க, எந்த கிரகங்கள்னால நம்மளுக்கு என்ன மாதிரி நல்லது நடக்க போகுது பார்த்துடலாம் வாங்க. துலா ராசி அன்பர்கள் உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். துலாம் அஞ்சாம் பாவம் பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்துல ராகு. பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்துல ராகு அப்படின்னும் போது நம்மளுக்கு ஒரு குழப்பம் வரும். ஐயோ பிள்ளைங்க சார்ந்து ஏதாவது கன்ஃபியூஷன் வருமா, பிரச்சனை வருமா அப்படின்னு. அதெல்லாம் நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா குருனோட பார்வை இருக்கிறதுனால ராகு வந்து பயங்கரமா நம்மள எதுவும் கெடுக்க முடியாது. ஆனா கொடுக்கக்கூடிய நல்லது மட்டும் சாலிடா கொடுத்துருவாரு, கவலைப்பட வேண்டாம். ஆறாம் பாவம் ருண ரோக சத்ருஸ்தானத்துல சனி, இத ரோக சனி அப்படின்னு சொல்றோம். அப்ப இந்த ரெண்டரை வருஷம் சனி பயிற்சியில ஃபர்ஸ்ட் வந்து பாருங்க, சனி சூப்பர் டூப்பரா இருக்குது. சனின்னு இல்லை, எல்லாருமே சூப்பர் டூப்பரா இருக்கிறது யாருக்கு? மூணு பயிற்சி நடந்துச்சு பார்த்தீங்களா, அந்த மூணுமே சூப்பர் டூப்பரா இருக்கிறது. ஃபர்ஸ்ட் ரிஷபத்துக்கு, ரெண்டாவது துலாம் தான். இது நானே ஃப்ரீக்வெண்டா சொல்வேன். அப்ப ஆறாம் பாவம் சனி, ரோக சனி. ரோக சனி துலா ராசி அன்பர்களுக்கு நோயிலிருந்து விடுதலை கொடுக்க போறாரு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா கடன்ல இருந்து விடு விடுதலை கொடுக்க போறாரு. எனக்கு ஏகப்பட்ட எதிரிகள் மிலு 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 மிலுன்னு இருக்காங்களே, அந்த எதிரிகள்லாம் காணாம போக வைக்க போறாரு, எதிரிகளை மண்டியிட வைக்க போறாரு. இதுதான் சனி இந்த ரெண்டரை வருஷமும் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய பலன்கள். அப்படி இருக்கும்போது இப்ப சனி வக்ரகதி அடைகிறானே, ஐயோ திருப்பி பழையபடி எதிரிகள் முளைச்சுடுவாங்களோ, திருப்பி பழையபடி கடன்லாம் அடைக்க முடியாம போயிடுமோ, இன்னும் கடன் வாங்கிடுவோமோ, இருந்து இப்பதானே ஒரு விமோச்சனம்னு வந்திருக்கு. அந்த நோயிலிருந்து விமோச்சனம் திருப்பி போயிட்டு திருப்பி பழையபடி நோயினால பீடிக்கப்படுவோமோ அப்படியெல்லாம் கிடையாது. இப்ப சனி உங்களுக்கு இவ்வளோ நல்லது செய்யணும் அப்படின்னா இந்த நாலரை மாதம் நூ நூத்தி முப்பத்தி ஏழு நாட்கள் சனி வக்ரகதி அடைஞ்சிருக்கும் போது இவ்வளோ நல்லது செய்ய போறோம், இவ்வளோ செய்வார், கொஞ்சம் கம்மியா செய்வார். ஒரு நூறு ரூபாய் கொடுக்கணும் அப்படின்னா ஒரு எண்பது ரூபாய் கொடுக்காரு கொடுப்பாரு. ஆனா உங்களுக்கு காசு கொடுக்கறது, உங்களுக்கு நல்லது செய்யறது அப்படின்ற அவரோட பொசிஷன் அவர் மாத்திக்க போ போறதே இல்லை. நல்லதுதான் செய்ய போறாரு, நல்லது மட்டுமே செய்வாரு, கவலைப்பட வேண்டாம். சரி, இது கொஞ்சம் நல்லா இருக்காரு சனி, கொஞ்சம் வக்ரகதி அடைஞ்சிருக்காருன்னு போது நற்பலன்கள் கொஞ்சம் கம்மியாகும் தானே, உண்மை, கொஞ்சமா ஸ்லோ ஆகும் அப்படின்னு சொல்லலாம். ஆனா இன்னும் ஒரு சூப்பர் டூப்பர் பலன் இருக்கு. அது என்ன அப்படின்னா சனி பகவான் உங்களுக்கு lord of four and five, அதாவது சுக தாயார் ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், பூர்வ புண்ணிய ஸ்தானம் புத்திரஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அப்ப சுக தாயார் ஸ்தானத்துக்கு அதிபன் வக்ரகதி அடையும் போது எனக்கு எங்க அம்மாவை குறித்து நிறைய கனவுகள் இருந்துச்சு. எங்க அம்மா எனக்கு பார்த்து பார்த்து, எங்க அம்மா ஒரு காலத்துல அப்படிதான் இருந்தாங்க, எனக்கு பார்த்து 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 எனக்கு எல்லாம் நல்லதும் செஞ்சாங்க. என் ஒய்ஃப் கல்யாணம் பண்ணிக்கணும், என் ஹஸ்பண்ட் கல்யாணம் பண்ணிக்கின பின்னாடி எங்களுக்குள்ள ஒரு பிரிவினை அப்படின்றது வந்துருச்சு. அந்த அம்மாவை நான் திருப்பி பார்க்கவே முடியல. எங்க அம்மா எனக்கு இது பண்ணா நல்லா இருக்கும், எங்க அம்மா எனக்கு அது செஞ்சா நல்லா இருக்கும், எங்க அம்மா எனக்கு காசு கொடுத்தா நல்லா இருக்கும், எங்க அம்மா எனக்கு சொத்து பத்து கொடுத்தா நல்லா இருக்கும். இந்த மாதிரி அம்மா குறித்து நிறைய ஆசைகள் உங்களுக்கு இருக்கு அப்படின்னா அதுல சிலவற்றை சனி பகவான் உங்களுக்கு ஃபுல்ஃபில் பண்ணி கொடுப்பாரு அப்படின்னு சொல்லலாம். ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது, என்னோட கம்ஃபர்ட் ஜோன் குறித்து எனக்கு நிறைய ஆசைகள் இருக்கு. எனக்கு வீடு ஃபுல்லும் வீட்டில் ஏசியே இல்லை, எனக்கு வீடு ஃபுல்லும் ஏசி, சென்ட்ரலைஸ்டு ஏசி இருந்தால் ரொம்ப நல்லா இருக்கும். என் வீட்டை ரொம்ப இன்டீரியர் டெக்கரேட் பண்ணி நல்ல ஒரு அழகான பொருட்கள் இருந்தால் அழகாக இருக்கும். என் வீட்டில் மொட்டை மாடி வச்சு மொட்டை மாடியில் தோட்டம் வச்சா எனக்கு அழகாக இருக்கும். என் வீடு ஃபுல்லும் நான் பேர்ட்ஸ் வச்சா எனக்கு அழகாக இருக்கும், எனக்கு பிடிக்கும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் என்னோட கம்ஃபர்ட் ஜோனை குறித்து எனக்கு இருக்கு. என் ஆஃபீஸ் ரொம்ப தூரம் இருக்கு, பக்கத்துலேயே இருந்தால் நல்லா இருக்கும். டெய்லி நான் வந்து நாயாட்டம் பேயாட்டம் பஸ்ல போறேன், எனக்கு அழகா ஒரு கார் இருந்தால் நல்லா இருக்கும். இப்படி பல விஷயம் என்னோட கம்ஃபர்ட் ஜோனை குறித்து எனக்கு ஆசைகள் இருக்கு. ஆழ் மனதில் ரொம்ப நாளா நிறைவேறாத ஆசைகள் இருக்கு அப்படின்னா சிலவற்றை சனி பகவான் நிவர்த்தி பண்ணி கொடுப்பாரு. இந்த ஆறாம் பாவத்துல வக்ரகதி அடைஞ்சிருக்க சனி பகவான், இது ஒரு பெரிய பிளஸ் இல்லைங்களா? எட்டாம் பாவம் துஷ்டானத்துல சுக்கிரன். துஷ்டானத்துல சுக்கிரன் அப்படின்னும் போது ஐயோ அஷ்டமஸ்தான சுக்கிரன் ஆச்சே, ஏதாவது என்னோட அதிர்ஷ்டங்கள் கொஞ்சம் குறையுமா அப்படின்னா கவலைப்பட வேண்டாம். ஏன்னா ஆடி மாதம் பத்தாம் தேதி எட்டாம் பாவத்துல இருந்து சுக்கிர பகவான் ஒன்பதாம் பாவம் போயிடுறார். ஆல்ரெடி குரு பாக்கியஸ்தானத்துல இருக்கார். பாக்கியஸ்தானத்துல குரு இருக்கும்போது அதிர்ஷ்டத்தை பத்தி எது கவலைப்படுவாங்க? எல்லா குட் லக்கையும் ஃபார்ச்சூனையும் பாக்கியங்களையும் எல்லா விதத்துலயும் ஒரு நல்லதையும் குரு பகவான் கொடுத்துட போறாரு. அதுக்கும் மேல ஆடி பத்து சுக்கிரன் குருவோட போய் இணைகிறாரு. இதை என்ன சொல்லுவாங்க அப்படின்னு குரு சுக்கிர ஒரு காம்பினேஷன், மகாலட்சுமி யோகம், லக்ஷ்மி யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது பாக்கியஸ்தானத்துல குருவும் சுக்கிரனும் இணைவு அப்படின்றது. குருவே நிறைய குட் லக்கு ஃபார்ச்சூன் நல்லது கொடுக்க போறாரு அப்படின்போது சுக்கிரனும் சேர்ந்து கொஞ்சம் அட உடுப்பா ஒரு கிலோ ஸ்வீட் என்ன ரெண்டு கிலோ ஸ்வீட்டை கொடுப்பா பிள்ளை சாப்பிட்டோம் அப்படின்ற மாதிரி நிறைய நல்லது செய்வாங்க. இப்ப இல்ல ஒரு சிலருக்கு சந்தேகம் வரும், நான் வந்து பெரிய லெவல்ல அதிர்ஷ்டத்தை எதிர்பார்த்தேங்க, அந்த மாதிரி பெரிய லெவல்ல அதிர்ஷ்டம் வரலைங்களேங்க அப்படின்னா பொதுவாக ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, நீங்க யாரு, நீங்க என்ன தொழில் செய்றீங்க, உங்களோட வாழ்வாதாரம் எப்படி இருக்கு, அதை பொறுத்து எனக்கு கொஞ்சம் அதிர்ஷ்டம் அப்படின்றது வரும். ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன் அப்படின்னா, ஒரு துலா ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல் ஓனர் வந்து ஒரு டீன் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், அவரும் துலா ராசி. அதே ஹாஸ்பிட்டலில் வேலை செய்யற கம்பவுண்டரும் துலா ராசி. அப்ப டீன் ஜாக்குவார் கார் வாங்குவார், அப்ப கம்பவுண்டரும் ஜாக்குவார் கார் வாங்கலாம் அப்படின்னு எதிர்பார்க்க முடியுமா? வாங்கக்கூடாது அப்படின்னு இல்லை. அதாவது அவங்கவுங்க செய்யற தொழிலுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு ஒரு மேன்மை, நன்மை, அதிர்ஷ்டம், குட் லக் அப்படின்றது கிடைக்கும் அப்படின்றதுக்காக நான் சொன்னேன். உன்னை யாரும் கமெண்ட் போடக்கூடாது, ஏங்க கம்பவுண்டர் ஜாக்குவாரே வாங்கக்கூடாதா அப்படின்னு. யாருனாலும் எதுனாலும் வாங்கலாங்க. நேரமும் காலமும் சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் நல்லா இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இன்னைக்கு சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுவாங்க, நாளைக்கு பார்த்தா ரொம்ப பெரிய ஆளா இருப்பாங்க. நம்மளே சொல்லுவோம்ல, ஐயோ நேற்று இவன் ஒண்ணுமே இல்லாம இருந்தான்ப்பா, இன்னைக்கு இவ்வளோ பெரிய ஆளாயிட்டானே. அதெல்லாம் சுக்கிரன் நல்லா ஜாதகத்துல நல்லா இருக்கு, சுக்கிர தசை இருக்கு, ராகு சூப்பரா இருக்கா, ராகு தசை இருக்கு அப்படின்லாம் தூக்கின்னு போய் எங்கேயோ உட்கார வச்சிடுவோம். அதனால யாருமே இதுதான் பண்ணணும், இவங்களுக்கு இப்படிதான் வாழணும் அப்படின்லாம் நம்ம சொல்ல முடியாது. ஓகே, பியாண்ட் that பத்தாம் பாவம் தொழில் ஸ்தானத்துல சூரியன். தொழில் ஸ்தானத்துல சூரியன். நீங்க வந்து பாருங்க, செய்யக்கூடிய தொழிலை ஒரு ஆளுமையா, சின்சியரா, டெடிகேட்டடா செய்வீங்க அப்படின்றத உணர்த்தது. புதன் கூட இருக்காரு இங்க, புதன் வக்ரகதி அடைஞ்சிருக்காரு, ஒன்றும் இல்லைங்க. தொழில் சார்ந்து புதன் வந்து பாருங்க ஆடி மாதம் ரெண்டாம் தேதி வக்ரகதி அடைகிறாரு. ஆடி மாதம் இருபத்தி ஆறு தான் வக்ர நிவர்த்தி ஆவறாரு. அப்ப ஆஹ் ஆடி மாதம் இருபத்தி ஆறு தான் வக்ர நிவர்த்தி ஆகுறாரு. அப்போ ஆல்மோஸ்ட் இந்த ஆடி மாதம் முழுதுமே அவர் வந்து வக்ரத்துல இருக்க மாதிரி காமிக்குது. அதனால என்னங்க, தொழில் சார்ந்து பல விஷயங்கள் நம்ம உத்தரவாதம் அப்படின்றது கொடுக்க வேண்டாம், அஷூரன்ஸ் அப்படின்றது கொடுக்க வேண்டாம். அதுக்கும் மேல யாரோ ஒருத்தவங்க கடன் வாங்குறாங்க அப்படின்னா அதுக்கு ஷூரிட்டி போடாதீங்க. படிக்கிற பிள்ளைங்க படிப்புல கொஞ்சம் கவனம் அப்படின்றது குறையும், நாட்டம் அப்படின்றது குறையும், ஈடுபாடு அப்படின்றது குறையும். இந்த காலத்துல படிக்கிற பிள்ளைங்க நிறைய பிள்ளைங்க அப்படிதாங்க இருக்கு. அப்ப அதெல்லாம் ஒரு பெருசா ஒரு க ஒரு இதுவாவே சொல்ல வேண்டியதில்லை, ஒரு பலனாவே நம்ம சொல்ல வேண்டியதில்லை. நம்ம அப்பா அம்மா தான் உட்காந்து மெனக்கெடுறோம். பிள்ளைங்க என் புள்ள டாக்டர் ஆனோ, என் புள்ள கலெக்டர் ஆனோ, என் புள்ள இன்ஜினியர் ஆகணும், நம்ம தான் வந்து மெனக்கெடுறோமே தவிர அதுங்க நம்ம அம்மா தான் இருக்காங்களே நம்மள தோள் மேல தூக்கின்னு போய் சீட்ல உட்கார வைக்கிறதுக்குன்னு அதுங்க தைரியமா தான் இருக்குங்க குழந்தைங்க, இல்லைங்களா? சரி, அப்புறம் பதினோராம் பாவம் லாபஸ்தானத்துல செவ்வாய் கேது இணைவு. லாபஸ்தானத்துல செவ்வாய் கேது இணைவு அப்படின்னும் போது வெளிநாட்டு தொடர்புடைய வியாபாரங்கள் அதெல்லாம் வந்து சிலருக்கு வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. அது மூலியமா லாபம். நம்ம வந்து பாருங்க, ஒரு பூமி வாங்குறோம் அப்படின்னா அந்த பூமியினோட ரேட் ஏறுறது, அது மூலியமா லாபம். இப்படி ஏதோ ஒரு விதத்துல லாபம் அப்படின்றது செவ்வாயும் கேதுவும் கொடுப்பாங்க. பொதுவா கேது அப்படின்னாலே அந்நிய நாட்டு கிரகம் இல்லைங்களா? ஃபாரின் பர்சன்ஸ்னால், அதாவது ஃபாரின் கொலாபரேட்டட் கன்சர்ன்ஸ்ல வேலை செய்யறவங்களுக்கு அந்த ஒரு இன்டர்நேஷ்னல் கரன்சிஸை கையாளக்கூடியது, கடல் தாண்டி ஒரு பிரயாணம், அதனால ஒரு வருமானம், இந்த மாதிரி ஒன்று ஏற்படும். ஆடி மாசம் பன்னெண்டாம் தேதி செவ்வாய் பதினோராம் பாவத்துல இருந்து விரயஸ்தானத்துக்கு பன்னெண்டாம் பாவத்துக்கு வரார். இது வந்து பொதுவா கன்னி செவ்வாய் கடலும் வற்றும் அப்படிம்பாங்க. இந்த விரைய செவ்வாயினால என்னங்க நடக்கும் அப்படின்னா ஒன்றும் பெருசா யோசிக்க வேண்டாங்க. ஒரு சிலருக்கு மருத்துவ செலவு வரலாம். ஆஹ் நம்ம வந்து ஆரோக்கியம் ஆரோக்கியம் சார்ந்த சில பல செலவுகள் வரலாம். அது ஒரு சிலருக்கு. பெரும்பாலும் சுப செலவுகள், சுப விரயம் அப்படின்றது வரத்துக்கும் வாய்ப்பு உண்டு. நம்ம சுப விரயம் அப்படின்போது வீடு வாங்குறோம், ரெஜிஸ்டர் பண்றோம், தோப்பு வாங்குறோம், ரெஜிஸ்டர் பண்றோம், ஏதோ ஒண்ணு இல்லை மாடி தோட்டம் அமைக்கிறோம், அதுக்காக அமைக்கிறோம், அதுக்காக செலவு பண்றோம், இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்ப ஆன் the whole இந்த ஆடி மாதம் துலாம்க்கு எப்படி இருக்குங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து சனி வக்ரகதி அடைஞ்சிருக்க சனி லார்ட் ஆஃப் ஃபோர் அண்ட் ஃபைவ்ன் போது அந்த நாலாம் பாவம் அஞ்சாம் பாவத்துக்குரிய ஆழ்மனது ஆசைகளை நிறைவேற்றி கொடுக்க போறோம். இது ஒரு பெரிய பிளஸ். ரெண்டாவது ஒன்பதாம் பாவத்துல அந்த குருவும் சுக்கிரனும் இணைவு, அந்த லக்ஷ்மி யோகம், பாக்கியஸ்தானத்துல குரு சுக்கிரன் இணைவு அப்படின்றது ஒரு டபுள் தமாக்கா அப்படின்னு சொல்லலாம். அது ஒரு அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தும். அவங்கவுங்க வாழ்வாதாரத்துக்கு ஏற்ற மாதிரி, தொழிலுக்கு ஏற்ற மாதிரி கண்டிப்பா ஒரு அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். இது ஒரு ரெண்டாவது பிளஸ். ஓகேங்களா? ஆன் the whole எப்படி இருக்கு? ரொம்ப சூப்பரா இருக்கு துலாம்க்கு. இருந்தாலும் பரிகாரம் அப்படின்னு ஏதாவது ஒண்ணு சொல்லுவீங்களேங்க அப்படின்னா, ஆமாங்க. அது என்ன அப்படின்னா, துளாராசி அன்பர்கள் எப்பயுமே நீங்க துலாமா மகாலட்சுமியை தீர்க்கமா வழிபாடு பண்ணுங்க. அம்மா நீங்களே உங்க பதிவுல சொல்லியிருக்கீங்களேம்மா, மகாலட்சுமி தாயாரை பிரீத்தி பண்றது ரொம்ப கஷ்டம், ஏன்னா அவ சட்டுன்னு வந்து பாத்தீங்கன்னா மனசு இறங்க மாட்டா அப்படின்னு. அது ஒரு விதத்துல உண்மைதாம்மா. அப்ப நாங்க என்ன வழிபாடு பண்ணலாம்? ரொம்ப சிம்பிள், சுக்கிர பகவானையே வழிபாடு பண்ணிக்கோங்க. சுக்கிரன் மகாலட்சுமியினோட ஸ்வரூபம். சட்டுன்னு வந்து பாத்தீங்கன்னா பலன்களை கொடுத்துருவான். அசுர குரு அப்படின்றதால வாரி இறைச்சிடுவான் வசதியும் வாய்ப்பையும். எப்படி சுக்கிர பகவானை கும்பிடணும்? வெள்ளிக்கிழமை தோறும் சுக்கிர ஓரையில கும்பிடுறது அப்படின்றது ரொம்ப விசேஷம். சுக்கிர காயத்ரி பாராயணம் பண்ணுங்க, நிறைய நல்லது நடக்கும். வாழ்த்துக்கள். இப்ப நான் சொன்னது வந்து பாருங்க, ஒவ்வொரு ராசிக்கும் ஆடி மாதத்துக்கான ஒரு பொதுவான கோச்சார பலன். இது வந்து பாருங்க ஐம்பது சதவிகிதம் தான். உங்க சுய ஜாதகம் ஐம்பது சதவிகிதம், ரெண்டுத்தையும் கம்பைன் பண்ணாதான் நூறு பர்சன்ட் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பலன்கள் அப்படின்றது தெரிஞ்சுக்க முடியும். இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க, என்னோட சுய ஜாதகத்தை நான் பார்க்கணுங்க, ப்ரெடிக்ட் பண்ணிக்கணும், அனலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா, நான் பேசிட்டு இருக்கும் போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க, triple nine four three double six zero double six. அந்த நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.